அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க போகின்ற பொருண்மை பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுகின்ற எட்டு தொகை பத்து பாட்டு. அந்த இரண்டு நூல்களிலுமே அகமும் புறமும் கலந்த நூலை நூல்களை பற்றி இந்த காணொளியில் நாம் பார்க்க போகின்றோம். இதில் எட்டு தொகை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு நூல் அகமும் புறமும் கலந்த நூல் என்கின்ற ஒரு தன்மையை உடையது. ஆனால் பத்துப்பாட்டில் இடம்பெறுகின்ற ஒரு நூலானது அகமா புறமா என்கின்ற ஒரு பெரும் விவாதத்திற்கு உட்பட்ட ஒரு நூலாக திகழ்கின்றது. ஆக இந்த காணொலியில் அந்த இரண்டு நூல்களை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம், அகமும் புறமும் என்கின்ற ஒரு தலைப்பிலே. அந்த இரண்டு நூல்கள் எட்டு தொகையில் இடம்பெறுகின்ற பரிபாடல் என்கின்ற நூல். இந்த பரிபாடல் என்கின்ற நூல் அகமும் புறமும் கலந்த நூல் என்பது தெளிவு. பத்துப்பாட்டில் இடம்பெறுகின்ற நெடுநல்வாடை என்கின்ற நூல், இந்த நெடுநல்வாடை என்கின்ற நூல் அகமா புறமா என்கின்ற விவாத பொருளுக்கு உட்பட்ட நூல். ஆக இந்த காணொலியில் இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். முதலில் பரிபாடல் என்கின்ற அந்த நூலை பார்க்கும் பொழுது அதற்கு பரிபாட்டு என்கின்ற ஒரு பெயரும் உண்டு. ஒன்று. இரண்டாவது, இந்த நூலை சிறப்பிக்கும் பொழுது ஓங்கு பரிபாடல் என்று சிறப்பிக்கின்ற தன்மையை நாம் இங்கே பார்க்க முடிகின்றது. நீங்கள் பார்த்தால் இந்த நூலுக்கு பரிபாடல் என்கின்ற அந்த பெயர் அமைப்பை நாம் சற்று ஆராயும் பொழுது சங்க இலக்கியத்திலே மிக முக்கியமான பாக்கள் ஆசிரியப்பாவை பற்றி நமக்கு தெரியும். ஆசிரியப்பா இல்லாமல் சங்க இலக்கியத்தில் பாவால் பெயர் பெற்ற நூல்கள் இரண்டு. ஒன்று கலித்தொகை, இரண்டாவது பரிபாடல். கலித்தொகை நூல் கலிப்பா என்கின்ற பாவாலும், பரிபாடல் பரிப்பா என்கின்ற பாவாலும் பெயர் பெற்ற நூலாகும். ஆக இந்த பரிப்பா என்கின்ற பாவால் பாடப்பட்டதால் இந்த நூலுக்கு பரிபாடல் என்கின்ற ஒரு பெயர் ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த நூல் பல்வேறு சிறப்புகளை கொண்டது. தொகை நூல்கள், எட்டு தொகை பார்த்தோம். தொகை நூல்கள் என்றால் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். அதாவது பல்வேறு இடங்களில் இருக்கின்ற பல்வேறு புலவர்களால் பாடப்பட்ட பாடல்களை தொகுத்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வரைமுறைக்குள் தொகுத்து வழங்கப்பட்ட நூல்களை இங்கே தொகை நூல்கள் என்று சொல்வோம். தொகை நூல்களுள் கடைசியாக தொகுக்கப்பட்ட நூல் பரிபாடல் என்று சொல்பவர்களும் உண்டு. இறுதியாக பரிபாடலை தான் தொகுத்தார்கள் என்று சொல்வார்கள். ஆக இந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தால் இந்த பரிபாடலில் மொத்தம் எழுபது பாடல்கள் இருந்ததாக இறையனார் களவியல் உரை என்கின்ற நூல் சொல்கின்றது. இறையனார் களவியல் உரை என்பது தமிழினுடைய இலக்கிய பரப்பிலே மிக முக்கியமான ஒரு நூல். சங்கங்களை பற்றி முதல் முதலில் குறிப்பிடுகின்ற நூல் இறையனார் களவியல் உரைதான். இந்த இறையனார் களவியல் உரையை உரைக்கு நீலகண்டர் என்பவர் இதற்கு உரை வழங்கி இருக்கிறார். ஒரு ஏறத்தாழ ஒரு பத்து தலைமுறைகள் வரை நக்கீரரால் இயற்றப்பட்ட இந்த நூலானது வாய்மொழி வழக்காக இருந்து வந்தது என்பது இதனுடைய ஒரு கூடுதலான ஒரு வரலாற்று செய்தி. ஆக இதை அடிப்படையிலே இது இறையனார் களவியல் உரை இந்த பரிபாடல் எழுபது பாடல்களை கொண்டது என்று கூறுகின்றது. அதில் நீங்கள் பார்த்தால் வகைப்பாடு, திருமாலை பற்றி எட்டு பாடல், செவ்வேலை பற்றி முப்பத்தி ஓரு பாடல். செவ்வேல் என்பது இங்கே முருகனை குறிப்பது. காடுகால், காடுகால் என்பது கொற்றவை, கொற்றவை அல்லது காடுகோள், காடுகோள் என்பது கடல், இதை பற்றி ஒரு பாடல். வையை, வையை என்பது வையை ஆறு, மதுரையில் ஓடுகின்ற ஆற்றை பற்றி நமக்கு தெரியும் வையை ஆறு. அந்த வையை ஆற்றினை பற்றி இருபத்தி ஆறு பாடல்கள், மதுரையை பற்றி நான்கு பாடல்கள். இது இறையனார் களவியல் உரை கூறுகின்ற ஒரு வரையறை. ஆக இன்று இருக்கின்ற பாடல்கள் எத்தனை என்றால், நான் இங்கே சிகப்பு வண்ணத்தில் தந்திருக்கிறேன், நீங்கள் பாருங்கள் இந்த திரையில். திருமாலை பற்றி இன்றைக்கு ஆறு பாடல்கள் மட்டும்தான் கிடைக்கின்றன. எட்டு பாடல், அதில் ஆறு தான் கிடைக்கின்றன. செவ்வேலை பற்றி முப்பத்தி ஒரு பாடல்களில் எட்டு பாடல்கள் தான் இன்றைக்கு கிடை கிடைக்கின்றன. காடுகால் அல்லது காடுகோள் பற்றி எந்த பாடலும் கிடைக்கவில்லை, இருந்தது ஒரு பாடல் இன்றைக்கு கிடைக்கவில்லை. வையை பற்றி இருபத்தி ஆறு பாடலில் எட்டு பாடல்கள் மட்டும் இன்றைக்கு கிடைக்கின்றன. மதுரையை பற்றிய நான்கு பாடல்களில் இன்றைக்கு எந்த பாடலும் கிடைக்கவில்லை. ஆகவே திருமால், செவ்வேள், வையை பற்றிய இன்றைக்கு கிடைக்கின்ற பாடல்கள் இருபத்தி இரண்டு பாடல்கள் மட்டுமே. ஆக மொத்தம் எழுபது பாடல்கள், இன்றைக்கு கிடைப்பது இருபத்தி இரண்டு பாடல்கள் மட்டுமே இன்றைக்கு நாம் கிடைக்கின்றது. ஆக அந்த அடிப்படையில் பார்த்தால் இந்த பாவை பற்றி ஏற்கனவே பார்த்தோம். இது பரிபா என்கின்ற அடிப்படையில் அமைந்தது. இதனுடைய அடிவரையறை என்று எடுத்து பார்த்தால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்முடைய எட்டு தொகை நூல்களில் தொகை நூல்களில் அடிவரையறையை இரண்டு வகையாக பிரிப்பார்கள். ஒன்று சிற்றெல்லை, இரண்டாவது பேரெல்லை என்பார். சிற்றெல்லை என்பது மிக குறுகியதாக முடிகின்ற பாடல். பேரெல்லை என்பது அந்த பாடலினுடைய வரிகள் மிகையாக எதுவரை செல்கின்றது என்பதை நாம் பேரெல்லை என்று சொல்வார். ஆக அந்த அடிப்படையிலே பரிப்பாவினுடைய சிற்றெல்லை இருபத்தி ஐந்து அடிகள், பேரெல்லை நூற்றி நா நூற்றி நாற்பது வரிகள் என்று சொல்வார்கள், வரிகள் அல்லது அடிகள் என்று சொல்வார்கள். இன்றைக்கு கிடைத்திருக்கின்ற அந்த இருபத்தி இரண்டு பாடல்களில் அதிகமான வரிகளாக நூற்றி நாற்பது வரிகளை கொண்ட பாடல் இருக்கின்றது பாடல் இருக்கின்றது. சிலர் நானூறு என்பதும் என்பவரும் இருக்கிறார்கள். அதாவது கிடைக்காத பாடல்களில் நானூறு வரை கூட இருந்திருக்கலாம் என்பது ஒரு சில பேரினுடைய கூற்று. ஆக சிற்றெல்லை இருபத்தி ஐந்து, பேரெல்லை நூற்றி நாற்பது அல்லது நானூறு. எட்டு தொகையிலேயே மிக நீண்ட பாடல்களை கொண்ட நூல் இந்த நூல் தான். இந்த நூல் தான் மிக நீண்ட பாடல்களை கொண்டது ஒன்று. இரண்டாவது, இந்த நூலில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அகமும் புறமும் கலந்த நூல். இதில் அகச்சுவை விரவி வருகின்ற பாடல்கள் இந்த நூலில் மிகையாக இருக்கின்றன என்பது இந்த நூலினுடைய ஒரு சிறப்பான இன்னொரு கூடுதலான சிறப்பான செய்தி.
அதே போல இந்த நூலுக்கு இன்னொரு சிறப்பு இருக்கின்றது. பண் வகுக்கப்பட்ட பாடல்கள், ஒவ்வொரு பாடல்களுக்கு கீழும் அந்த பாடலை பாடியவர் அந்த பாடல் எந்த பண்ணில் அமைந்தது என்று, பண் என்பது ராகம், ராகம் வகுக்கப்பட்ட ஒரு முதல் தமிழ் நூல் இந்த பரிபாடல் தான். ஆக அந்த அடிப்படையிலே இந்த பரிபாடல் மிக சிறப்பான ஒரு கூறு. பண் வகுப்பது என்பது ஒரு சிறப்பான ஒரு கூறு. அது மட்டும் இல்லாமல் இதில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மூன்று பாடுபொருள்கள், திருமாலை பற்றி, செவ்வேலை பற்றி, அதே போல வையையை பற்றி பாடுகின்ற பாடல்கள். ஆக அந்த காலத்திலே மதுரை, வையை, திருப்பரங்குன்றம், திருமாலிருஞ்சோலை போன்ற சைவம் வைணவம் இரண்டும் கலந்து இருக்கின்ற இடங்களினுடைய பண்பாடு, பண்பாட்டு நிலை, வழக்காறுகளினுடைய நிலை, அரசியல் நிலை, சமூக நிலை போன்றவற்றை அறிந்து கொள்வதற்கு இந்த பரிபாடல் நமக்கு மிக பெரும் துணை புரிகின்றது. அது மட்டும் இல்லாமல் தமிழினுடைய ஒரு கால மாற்றத்தை கணிக்கக்கூடிய, தமிழ் இலக்கியத்தினுடைய தமிழ் எழுத்தினுடைய கால மாற்றத்தை கணிக்கக்கூடிய ஒரு நூலாகவும் பரிபாடல் விளங்குகின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் கின்று என்கின்ற நிகழ்கால இடைநிலை முதல் முதலில் பரிபாடலில்தான் வெளிவந்து கூறப்பட்டுள்ளது. பரிபாடலில் தான் முதல் முதலில் கின்று என்கின்ற ஒரு இடைநிலை கூறப்பட்டிருக்கின்றது. அதே போல ஆஹ் நான் என்கின்ற சொல் என்கின்ற சொல் பரிபாடலில் தான் முதல் முறையாக இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே எட்டு தொகை நூலில் இருக்கின்ற இந்த பரிபாடல் என்பது அகமும் புறமும் கலந்த நூலாக இருக்கின்றது, மிக முக்கியமான ஒரு நூலாக இருக்கின்றது. இந்த எட்டு தொகை நூலில் இருக்கின்ற எட்டு நூல்களில் இந்த பரிபாடல் மட்டும்தான் அகமும் புறமும் கலந்த நூல் என்பது ஒரு சிறப்பான ஒரு கூறு. அதே போல நாம் பத்து பாட்டிற்கு செல்லும் பொழுது நெடுநல்வாடை என்கின்ற நூல். இந்த நெடுநல்வாடை என்கின்ற அந்த பெயரை பார்த்தாலே நமக்கு தெளிவாக தெரியும். நெடுநல்வாடையை நாம் பிரிக்கும் பொழுது நெடு கூட்டல் நல் கூட்டல் வாடை என்று பிரிப்பார். இங்கே சொல்கின்ற வாடை என்பது வடக்கிலிருந்து வீசுகின்ற காற்று. குறிப்பாக வாடை காற்று என்பது குளிர்ச்சி மிகுந்த ஒரு காற்றாக கூதிர் காற்று என்று சொல்வார்கள். கூதிர் காற்று, கூத காற்று என்று கூட ஒரு சில கிராமப்புறத்தில் சொல்வதுண்டு. ஆக நெடுநல் வாடையில் இருக்கின்ற வாடை என்பது வடக்கிலிருந்து வீசும் குளிர்ச்சியான காற்று. ஆக நெடு கூட்டல் வாடை, நல் கூட்டல் வாடை என்று இதை இரண்டு வகையாக பகுக்கலாம். ஆக இந்த குளிர்ச்சி பொருந்திய இந்த வாடை காலமானது ஒருவருக்கு துயரம் தரக்கூடிய ஒரு காலமாகவும் ஒருவருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலமாகவும் விளங்குவதை இந்த நூலினுடைய தலைப்பு நமக்கு சொல்கின்றது. ஆக இங்கே தலைவன் தலைவி, தலைவன் தலைவியை விட்டு பிரிந்திருக்கிறான். இங்கே சொல்லப்படுகின்ற தலைவன் தலைவி என்பது அரசனும் அரசியும். இங்கே சொல்கின்ற அரசன் தலைவியை விட்டு போருக்காக சென்றிருக்கின்றான்.
அரசியானவள் தலைவனை விட்டு பிரிந்திருக்கிறாள். ஆக போருக்கு சென்ற அந்த மன்னனுக்கு இந்த வாடை என்பது நல்ல வாடையாகவும், ஏனென்றால் அவன் நாட்டினை முன்னேற்றக்கூடிய ஒரு வீரம் சார்ந்த ஒரு செயலுக்காக அவன் சென்றிருப்பதால் அவனுக்கு நல்ல வாடையாகவும், தலைவனை பிரிந்திருக்கின்ற அரசனை பிரிந்திருக்கின்ற அரசிக்கு தலைவிக்கு அது நெடும் வாடையாகவும், அந்த இரவை கடக்க முடியாத ஒரு நெடும் வாடையாகவும் விளங்குவதை இந்த நூல் காட்டுகின்றது. இந்த நூலில் பாடப்பட்டவன் யாரென்றால் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் என்கின்ற ஒரு மன்னன். இந்த மன்னன் பத்துப்பாட்டில் இருக்கின்ற இன்னொரு நூலான மதுரை காஞ்சி என்கின்ற நூல். அந்த மதுரை காஞ்சி என்கின்ற நூல்தான் பத்துப்பாட்டில் மிகப்பெரிய நூல். எழுநூற்றி எண்பத்தி இரண்டு வரிகளை கொண்ட நூல். அந்த நூலினுடைய பாட்டுடை தலைவனும் இவன் தான், தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். இவனை ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்று கூட சொல்வதுண்டு. ஆகவே நீங்கள் இவரை பற்றி கூடுதலான வரலாற்று செய்திகளை தேடி அறிந்து கொள்ளும்படி உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆக இரண்டு நூல்களினுடைய பாட்டுடை தலைவன் இவனே என்கின்ற ஒரு கூறு இருக்கின்றது. அதே போல இந்த நூலை பாடியவர் நக்கீரர். இந்த நக்கீரர் கூட இந்த பத்து பாட்டிலே முதல் பாடலை பாடிய ஆற்றுப்படையினுடைய முதல் நூலான திருமுருகாற்றுப்பாடியை படையை பாடிய நக்கீரர், அந்த இரு இருவரும் நக்கீரர் தான். திருமுருகாற்றுப்படையும் நக்கீரர் தான், நெடுநல் வாடையும் நக்கீரர் தான். ஆக நக்கீரரை பற்றி நமக்கு பலவிதமான கதைகள் சொல்வதுண்டு. நமக்கு தெரியும், நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சிவபெருமானே தவறு செய்த போதும் அதை சுட்டி காட்டிய ஒருவர் வந்து நக்கீரர் என்பதை நாம் தெரிந்திருக்கிறோம். அதை நாம் திருவிளையாடல் என்ற ஒரு படத்தில் கூட நாம் பார்த்திருக்கிறோம். தருமிக்கு பொற்கிழி கொடுப்பதற்காக பாண்டிய மன்னனுக்கு வந்த பெண்களினுடைய கூந்தலுக்கு இயற்கையிலேயே நறுமணம் இருக்கின்றதா இல்லையா என்கின்ற சந்தேகத்தை போக்க கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கடுதும் மொழிமோ என்று ஒரு பாடலை எழுதி கொடுத்து அந்த பாடல் அந்த தருமி எழுதியது இல்லை என்று நக்கீரர் கண்டுபிடிக்க, அதற்கு பிறகு பாட்டில் பிழை என்று பரிசு தராமல் தருமியை திரும்ப அனுப்ப, தருமி சென்று கோயிலில் முறையிட, கோபத்தோடு அங்கு வந்த சிவபெருமானை சிவபெருமான் என்று அறிந்த பிறகும் கூட நெற்றிக்கண்ணை திறந்தாலும் நீங்கள் செய்தது குற்றமே என்று சொல்லக்கூடிய ஒரு ஆளுமை பொருந்திய ஒரு புலவராக நக்கீரர் இருந்திருக்கிறார் என்பதற்கு நமக்கு சான்றுகள் இருக்கின்றது. இந்த கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி என்கின்ற பாடல் குறுந்தொகையினுடைய இரண்டாவது பாடல். அந்த பாடலினுடைய ஆசிரியர் கூட இறையனார். அங்கே சொல்லப்படுகின்ற இறையனார் என்பது சிவபெருமானா என்கின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் சங்கங்கள் வைத்து தமிழை வளர்க்கும் பொழுது முதல் சங்கத்திலே தலைச்சங்கத்திலே சிவபெருமானும் இடம்பெற்றிருந்தார் என்பது வரலாற்று குறிப்பு. ஆக இது சார்ந்தெல்லாம் ஆராய்விற்குட்பட்டது. இந்த நெடுநல்வாடையினுடைய வரிகள் அடிகள் நூற்றி எண்பத்தி எட்டு அடிகளை கொண்டது. ஆக இதனுடைய பாடுபொருளை சொன்னேன். அரசனின்றி இல்லாமல் வாடுகின்ற அரசமாதேவியினுடைய நிலை. இரண்டாவது, அரசன் போருக்கு சென்று தங்கியிருக்கின்ற இடம், அதை பாசறை என்று சொல்வார்கள். போருக்கு சென்ற வீரர்களோடு தங்கியிருக்கின்ற இடம் பாசறை. அங்கு குறிப்பாக பெண்களை அழைத்து செல்வது கூடாது. ஒரு சில விதிவிலக்கு இருக்கின்றது. அதாவது அந்த காலத்திலே பெண்கள் விளக்கை பிடித்து நிற்பார்கள். இன்றைக்கு கூட ஒரு சில விளக்குகளை பெண்கள் கையில் வைத்து இருப்பதை போல விளக்குகளை பார்த்திருக்கிறோம். இதனுடைய தோற்றத்தை நீங்கள் பார்த்தால் அப்படிப்பட்ட விளக்கை ஏந்தி வெளிச்சத்திற்காக நின்ற பெண்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெண்களை தவிர தலைவியை பாசறைக்கு அழைத்து செல்லக்கூடாது என்பது அன்றைய கால போர் விதி. ஆக அங்கிருக்கின்ற தலைவன் இந்த கூதிர் காலத்திலே கூதிர் காலத்தோடு சேர்ந்து மழை பெய்யும் பொழுது அங்கு புண்பட்ட வீரர்களுக்கு ஆறுதல் கூறுபவனாகவும், அதே அரசனை பிரிந்து அரசவையில் வாடுகின்ற அந்த அரசிக்கு அது நெடும் வாடையாகவும், அந்த வருத்துகின்ற அந்த காற்று நெடும் வாடையாகவும் விளங்குவதை இந்த அழகாக இந்த நெடுநல் வாடை நமக்கு காட்டுகின்றது. அரசினுடைய இயல்பு, அரசனின் இயல்பு, அரண்மனையினுடைய இயல்பு, அரண்மனையினுடைய கட்டமைப்பு என்று அந்த காலத்திய அரண்மனை சார்ந்த கட்டமைப்பு ரீதியான, பண்பாடு ரீதியான, சமூக ரீதியான பல செய்திகளை இந்த நெடுநல் வாடை சொல்கின்றது. அதே போல மாலையில் விளக்கேற்றி மலர் தூவி மாலையை வரவேற்றல் என்கின்ற ஒரு சிறந்த ஒரு கூறு. மாலை நேரத்திலே மலரை தூவி மாலையை வரவேற்றது வரவேற்பது விளக்கேற்றி வைப்பது என்கின்ற ஒரு பண்பாட்டு குறிப்பையும் இந்த நெடுநல் வாடை நமக்கு சூட்டுகின்றது. இந்த நெடுநல் வாடையில் வருகின்ற ஒரே ஒரு வரி, வேம்பு தலையாத்த நோன்கால் எக்கம் என்கின்ற வரி. இந்த ஒரே ஒரு வரிதான் இந்த நூல் அகமா புறமா என்கின்ற சர்ச்சைக்கு வித்திட்ட வரி. குறிப்பாக சங்க இலக்கியத்திலே அகம் சார்ந்த பாடலை பாடும் பொழுது நாம் யார் மீது பாடுகிறோம் என்பதை பற்றி ஒரு துளியும் கூட, ஒரு குறிப்பாக கூட நாம் எதையுமே அறிவுறுத்தக்கூடாது என்பது சங்க அக இலக்கியத்தினுடைய மரபு. ஆனால் இந்த வரிகளில் பார்த்தால் வேம்பு தலை ஆழ்த்த நோன்கால் எக்கம் என்கின்ற வரி, இங்கே சொல்கின்ற எக்கம் என்பது ஈட்டி என்று பொருள். வேம்பு தலையாழ்த்த என்றால் வேம்புனுடைய இலைகள் தழைகள் கட்டப்பட்ட ஈட்டி என்று பொருள்படும். ஆக இங்கே சொல்லப்படுகின்ற வேம்பு என்பது சொல்வார்கள், இந்த வேம்பு என்பது பாண்டியருடைய ஒரு சின்னம். ஒவ்வொரு அரசனுக்கும் ஒரு சின்னம் இருக்கின்றது. இந்த அடிப்படையிலே வேம்பு என்பது பாண்டியனுடைய சின்னம். ஆகவே இந்த பாடலில் குறிப்பிடப்படுகின்ற அந்த தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் என்பதை இந்த வேம்பு என்கின்ற சொல்லை வைத்து சொல்பவர்கள் இருக்கிறார்கள். ஒரு சில பேர் அப்படி கிடையாது, இந்த பாடல் வந்து அகம் சார்ந்த பாடல் தான், புறம் சார்ந்த பாடல் கிடையாது. ஏனென்றால் தலைவன் தலைவியுடைய பெயரை குறிப்பிட்டுவிட்டால் அது புறம் சார்ந்த பாடல் ஆகிவிடும். அவ்வாறு தலைவன் தலைவியினுடைய பெயரோடு பாடல் பாடுவது அகத்திணைக்குரிய மரபல்ல. ஆக ஒரு சில பேர் இந்த வேம்பு என்பது இங்கே பாண்டியனை குறிப்பது கிடையாது, பாண்டியனுடைய சின்னம் கிடையாது, போர்க்களத்திலே புண்பட்ட வீரர்களுக்கு மருந்துக்கு உதவியாக போடப்படுவது, அது ஒரு கிருமிநாசினி. நமக்கு தெரியும் வேப்பந்தழை என்பது இன்றைக்கு கிருமிநாசினி. ஆகவே இந்த நூல் அகம் நூல் கிடையாது, புறம் நூல் தான் என்று வாதிடுபவர்கள் இருக்கிறார்கள். இன்னும்